இன்னைக்கு நம்ம எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே முக்கியமான இடம் நம்ம வள்ளுவர் கோட்டத்துல தான்.
தமிழ் மீது அதீத காதல் கொண்ட முத்தமிழறிஞர் கலைஞர் தமிழுக்காக நிறைய பணிகள் செய்தார். அதன்படி 1948இல் தந்தை பெரியார் நடத்திய திருக்குறள் மாநாட்டில் கலந்து கொண்டார். அப்போது அவருக்கு திருக்குறள் மீது தனி பிரியம் உருவாகியுள்ளது. அதனால் திருக்குறளுக்கு உரை எழுதினார். குமரிமுனையில் வள்ளுவருக்கு சிலை எழுப்பினார். குறளோவியம் வடிவமைக்க வள்ளுவர் கோட்டத்தையும் அமைத்தார். இப்படி பல்வேறு சிறப்புகள் மிக்க valluvar kottam கடந்த 10 ஆண்டுகளாக சரியான பராமரிப்பில்லாமல் இருந்தது. திராவிட மாடல் அரசு ரூபாய் 80 கோடி செலவில் அதை புதுப்பித்துள்ளனர். 128 அடி உயரமும் 67 மீட்டர் நீளமும் உள்ள கல்தேரை வண்ணமயமாக மாற்றியுள்ளனர். தற்போது உள்ள காலகட்டத்துக்கேற்ப நவீனப்படுத்தியுள்ளனர். அனைவருக்கும் பொதுவான வள்ளுவரையும் வள்ளுவத்தையும் மானிட சமுதாயம் முழுக்க கொண்டு சேர்க்கிறது திராவிட மாடல் அரசு.
இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பா ஒரு வாட்டி இந்த வள்ளுவர் கோட்டத்தை நேர்ல வந்து பாருங்க. நம்ம தமிழ்நாடு அரசு தமிழ்நாடோட பெருமையையும் கலாச்சாரத்தையும் ரொம்ப அழகாவே காட்சிப்படுத்தியிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு.